அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் பற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு உள்ளம் சீர்பட என்ற தலைப்பின் கீழாக உள்ளங்களை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். இதுவரை 21 வகுப்புகள் இந்த தலைப்பின் கீழாக இந்த ரமதானுடைய மாதத்தில் நடைபெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக உள்ளம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த உள்ளம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா சொல்கிறான், உங்களுடைய உள்ளம் கல்புன் சலீமுன், கல்புன் சலீமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் அப்படின்னா அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது பரிசுத்த உள்ளமாக இருக்கணும். இவ்வளோ நாள் நான் பார்த்த அந்த செய்திகளுடைய மொத்த முத்தாய்ப்பான கருத்து என்ன அப்படின்னா, என்னுடைய உள்ளம் பரிசுத்தமானதாக இருக்கணும். இந்த பரிசுத்தமான உள்ளத்தோடு நான் அல்லாஹ்வை சந்தித்தால்தான் எனக்கு அந்த நாள் பயனுள்ளதாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அந்த நாள் என்ன செய்யாது, எனக்கு பயனுள்ளதாக இருக்காது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 26வது அத்தியாயத்தினுடைய 87, 88, 89வது வசனங்கள் அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையோடு சேர்த்து அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க, வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், யா அல்லாஹ், எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் என்னை இழிவுக்குள்ளாக ஆக்கிவிடாதே. யௌம அந்த நாள் என்பது லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், பொருளும் பிள்ளைகளும் பயனளிக்காத ஒரு நாள். அந்த நாளில் நான் எவ்வளோ பொருளாதாரத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த பொருளாதாரம் அங்கே எந்த விதமான பயனையும் தராது. அதே போல பிள்ளைகளும் எந்த விதமான பயனும் தராது. எந்த ஒன்றுமே எனக்கு எந்த விதமான பயனும் தராது. இல்லா மன் அத்தல்லாஹு பி கல்பின் சலீம், எவர்கள் பரிசுத்த இரு உள்ளத்தோடு அல்லாஹ்விடம் வருகின்றார்களோ அவர்கள் மட்டுமே பயனடைவார்கள். இப்போ நாளைக்கு நான் அல்லாஹ்ட்ட போய் நிற்கும் போது என்கிட்ட பணம் இருக்குது, காசு இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, வாரிசுகளை வச்சுருக்கேன், இதையெல்லாம் வச்சு நான் அல்லாஹ்ட்ட வெற்றி பெற முடியுமானா கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. அப்போ மாறாக எனக்கு என்ன வேணும்? பரிசுத்தமான உள்ளமுடையவனாக இருக்கணும். அப்படிப்பட்ட பரிசுத்தமான உள்ளம்தான் நாளை மறுமை நாளில் அந்த உள்ளத்தோடு வருபவர் தான் பயனடைவார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். இப்போ அடுத்து பரிசுத்தமான உள்ளம்னா என்ன? கல்பின் சலீம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கல்புல் சலீம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த உள்ளம் இறை மறுப்பை விட்டு, நயவஞ்சகத்தன்மையை விட்டு, மார்க்கத்தில் வீணான காரியங்களை விட்டு, அதே போன்ற உள்ளத்தினுடைய தேவையற்ற எண்ணங்களை விட்டு, அக்கிரமங்களை விட்டு எவைகள் தூய்மை அடைந்திருக்குதோ அந்த உள்ளத்திற்கு பேர் தான் கல்புல் சலீம்னுவாங்க. குஃபுர் இருக்கக்கூடாது, நிஃபாக் இருக்கக்கூடாது, மனோ இச்சைகள் இருக்கக்கூடாது, அதே போல் விதத்தான விஷயங்களை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அக்கிரமங்களுக்கு துணை போகக்கூடாது. இப்படியெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு பெயர் தான் கல்புன் சலீம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னவெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறப்ப இறைவனை வணங்கக்கூடிய உள்ளமாக, அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படக்கூடிய உள்ளமாக, எப்படி ஹுப்பன் வ ஹௌஃபன், அவனுக்கு பயந்தும் அவனை நேசித்தும் அவனுக்கு கட்டுப்படக்கூடிய உள்ளமாக, அவன் எதை வைத்திருக்கின்றானோ, எந்த பாக்கியங்களை வைத்திருக்கின்றானோ அந்த பாக்கியங்களை ஆதரவு வைத்த உள்ளமாக யாருடைய உள்ளம் இருக்குதோ அந்த உள்ளத்திற்கு பேர் தான் கல்புன் சலீம், பரிசுத்தமான உள்ளம் அப்படிங்கிறாங்க. இப்போ ரெண்டு விஷயம் சொல்றாங்க. எதெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்குதோ அப்படிப்பட்ட விஷயங்கள் அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அதே போல எதெல்லாம் மார்க்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த விஷயங்கள்ல யார் சரியாக இருக்கிறாரோ அவர்தான் கல்புல் சலீம் அப்படிங்கிற உள்ளத்தை சார்ந்தவர் என்பதை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, ஐயுன் நாசி அஃதல், மனிதர்களிலே சிறந்தவர்கள் யார் அப்படிங்கிறப்ப கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மஹ்மூமுல் கல்பி சுதூக்குல் லிசானி, அதாவது உண்மை பேசக்கூடிய நாவும் மஹ்மூமுல் கல்பும் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள்தான் மனிதர்களிலே சிறந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிதான் சொல்றாங்க. மஹ்மூமுல் கல்பும் சுதூக்குல் லிசான், உண்மை பேசக்கூடிய நாவும் எவர்கிட்ட இருக்குதோ அவர்தான் மனிதர்களிலே சிறந்தவர்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சுதூக்குல் லிசான் நஅரிஃபு, உண்மை பேசக்கூடிய நாவு என்பது எங்களுக்கு தெரியும், அது என்ன மஹ்மூமுல் கல்ப், மஹ்மூமுல் கல்புனா என்ன அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுவ தகி, அது பயபக்தி உள்ள உள்ளம், அந்நகி பரிசுத்தமான உள்ளம், லா இஸ்ம ஃபீஹி அந்த உள்ளத்தில் பாவங்கள் இருக்காது, வலா பகியின் வரம்பு மீறுதல் இருக்காது, வலா ஹில்லுன் மோசடி இருக்காது, வலா ஹசதுன் பொறாமை இருக்காது. இப்படிப்பட்ட உள்ளத்துக்கு பேர் தான் மஹ்மூமுல் கல்ப் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, உள்ளங்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய பல செய்திகளை இந்த ரமலான் மாதத்தில் நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த கேட்டதனுடைய மொத்த விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கணும். அதுதான் அதனுடைய முக்கியமான அம்சம். இந்த தலைப்பினுடைய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உள்ளம் சீர்பட அப்படிங்கிற அந்த தலைப்புக்கான நோக்கம், நாளை மறுமை நாளில் நம்ம போய் நிற்கும் போது நம்முடைய உள்ளம் பரிசுத்தமான உள்ளமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த தலைப்புக்கான நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த வகுப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு எடுக்கப்பட்டது. என்னென்ன விஷயங்களை எல்லாம் நம்ம கேட்டோமோ அந்த விஷயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வந்து நம்முடைய உள்ளத்தையும் ஒரு பயபக்தி உள்ள உள்ளமாக, தூய்மையான உள்ளமாக, எந்த விதமான பாவங்களும் மோசடிகளும் பொறாமைகளும் இல்லாத உள்ளமாக நம்முடைய உள்ளங்களை ஆக்கி கொண்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளங்களைத்தான் பார்ப்பான். அந்த உள்ளங்களை பார்த்து தான் நமக்கு கூலி வழங்குவான். முதல் வகுப்பில் நம்ம பார்த்தோமா இல்லையா? இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலாலி அஜ்சாமிக்கும், உங்களுடைய உடலையோ உங்களுடைய தோற்றத்தையோ அல்லாஹ் பார்க்கறது இல்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களைத்தான் பார்க்கறான். வ அமாலிக்கும், அந்த உள்ளத்தின் அடிப்படையில் எப்படி செயல்படுறீங்க அப்படிங்கிறத தான் பார்க்கறான் அப்படிங்கிறத புரிந்து அறிந்து செயல்படக்கூடிய நல்ல மக்களாக இல்லாமல் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.